ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு அழகான ஒரு தனி வீடு பார்க்க வந்திருக்குங்க. 2 பெட்ரூம் உங்களுக்கு North Facing அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு 24 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல அழகான எலிவேஷன், நல்ல ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. 830 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 75 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உள்ள வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் இருக்குது. ஒரு டிசையரு, ஷிஃப்ட் டிசையர் அது மாதிரிலாம் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து கார் பார்க்கிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கடியில் உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கலாம். 3 ஃபேஸ் EB உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த் பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டு உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்பீஷியஸான ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் இங்கே வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதுதான் வந்து பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 13 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி ஒரு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷன், கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே ஸ்பைஸ் ரேக்கு, உங்களுக்கு வந்து மாடுலர் கிச்சன் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் ரோட் பஸ் போர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200-300 மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பாஷ் லொகேஷன் தாங்க. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் டெர்மினல்ஸ் இருக்குங்க. தண்டலம் பஸ் டெர்மினல்ஸ் ரொம்ப நியர்பை இருக்குங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ப்ரெஷர் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 14 சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க வுட்ல. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டு. டாய்லெட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5க்கு 7ன்ற சைஸ்ல வித் வென்டிலேஷனோட இந்த ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம காமன் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயே ஒரு காமன் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட் போட்டு உங்களுக்கு வந்து 6க்கு 4 சைஸ்ல இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க, செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்லா அழகான ப்ளஸ் 2 டோர் தான். இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேட் போட்டு ஒரு 9க்கு ஒரு 10ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நல்ல தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்களோட எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.